அனைவருக்கும் ஜெய் ஜனேந்திரா. இறை வணக்கம். இந்திரன் உரைத்த ஸ்லோகம். திரைகால்யம் திரவ்ய ஷட்கம் நவபதசிதம் ஜீவ ஷட்காய லேஷ்யா பஞ்சா அஸ்திகாயே விரத சமிதி கதி ஞான சாரித்ர பேதா இத்யேதத் மோக்ஷ மூல த்ரிபுவன மகிதை புரோக்தம ஹத் பிரீஷை பிரத்யேதி சரதாதி சப்த திதிச மகிமான் எக்ஸவை சுத்த திருஷ்டிஹி. தமிழில் முக்காலம் நவபதங்கள் பொருள்கள் ஆறு ஆறு மூவிரண்டு லேஷ்யையோடு காயம் ஐநா எக்காலம் அழிவிலையோர் விரதம் ஐநா இணையில்லா சமிதியோடு கதிகள் நான்காம் மிக்காச்சொல் ஞானதோடு ஒழுக்கம் இன்ன மேன்மையதாம் முக்திக்கே மூலம் என்றே தக்காரின் உரைத்த ஜின தத்துவத்தை தாவின்றி நம்புதல் நற்காட்சியாமே தாவின்றி நம்புதல் நற்காட்சியாமே. எக்ஸ்பிளனேஷன். முக்காலம் பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர். நவபதங்கள் ஜீவன், அஜீவன், ஆசிரவம், பந்தம், சம்பரை, நிர்ஜரை, மோக்ஷம், பாவம், புண்ணியம். ஆறு திரவியங்கள் ஜீவன், புட்கலன், தர்மம், அதர்மம், ஆகாயம், காலம். ஆறு லேசைகள் கிருஷ்ணலேஷை, நீலலேஷை, காபோதலேஷை, பீதலேஷை, பத்மலேஷை, சுக்லலேஷை. பஞ்ச அஸ்திகாயம். ஆறு திரவியங்களில் காலம் தவிர மற்ற ஐந்தும் அஸ்திகாயம் ஆகும். ஐந்து சமிதிகள் ஈரியா சமிதி, பாஷா சமிதி, ஏஷனா சமிதி, ஆதான நிஷேபனா சமிதி, உற்சர்க சமிதி. நான்கு கதிகள் நரக கதி, மனித கதி, தேவகதி, விலங்கு கதி. ஏழு தத்துவம் ஜீவன், அஜீவன், ஆசிரவம், பந்தம், சம்பரை, நிர்ஜரை, மோக்ஷ மோக்ஷம். ஐந்து ஞானம் மதிஞானம், அவதி ஞானம், சுருத ஞானம், மரண பரியாய ஞானம், கேவல ஞானம். ஐந்து விரதங்கள் கொல்லாமை, பொய்யாமை, திருடாமை, பிரம்மச்சரியம், மிக பொருள் விரும்பாமை. மூன்று குப்திகள் மன, வசன, காயம். ஐந்து ஆசாரங்கள் தரிசனாசாரம், ஞானாசாரம், சாரித்திரசாரம், தபசாரம், வீரியாசாரம். இவை அனைதலும் அறிதலும் நம்புதலுமே நற்காட்சியாகும். மோட்சத்தை அடைய வழியாகும். நாமும் இவற்றை ஃபாலோ செய்து மோட்சத்தை அடைய முயற்சி செய்வோம். வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி.
பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா? இதே மாதிரி நல்ல வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். Thank you.